Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கீரை பொரியல். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கீரை பொரியலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் சிறுகீரை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாலு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். மூணு தேங்காய் பதையை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். காரத்துக்கு எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு முழு பூண்டை உரிச்சு தட்டி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். கூடவே காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஓரளவுக்கு நொறு நொறுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதிலே நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம இப்போ அரைச்சி வச்சிருக்க தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கூடவே தட்டி வச்சிருக்க பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை கீரை பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கீரைன்றது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் ஒன்று. பிடிக்காத பிள்ளைங்களும் இந்த மாதிரி கீரை பொரியல் செஞ்சால் கண்டிப்பாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நல்லா கலரி விட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends.